தமிழ்நாட்டுடைய கடன் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. அஞ்சே வருஷத்துல அஞ்சு வருஷம் முடிக்கின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன்னா சிந்திச்சு பாருங்க. என்ன கடை வாங்கினீங்க, என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே செய்யல. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு தமிழ்நாடு அரசுக்கு வந்த வருவாய் அண்ணா திமுக ஆட்சியில இருந்ததை விட இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு திமுக ஆட்சியில ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கூடுதல் வருவாய். ஒரு பக்கம் வருவாய் அதிகம், ஒரு பக்கம் கடன் வாங்குறீங்க, திட்டம் எதுவும் இல்லை. இந்த பணமெல்லாம் எங்கே போய் கொண்டு மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்து விட்டது. உண்மைதானே? உண்மைதானுங்க. கடன் வாங்கினா அதுக்கு உண்டான கடனுக்கு தானே திட்டத்தை கொண்டாந்து நாட்டு மக்களுக்கு. எதுவுமே இல்லையே. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். அது மட்டும் இல்ல, ஆறு மாவட்டம் பிரிச்சு கொடுத்தங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து பிரிச்சு செங்கல்பட்டு மாவட்டம், மதுராந்தகம் செங்கல்பட்டு மாவட்டம் தான். இப்படி தமிழ்நாடு முழுவதும் ஆறு மாவட்டத்தை பிரிச்சு இன்றைக்கு நிர்வாகம் செம்மையா இருக்க வேணும், மக்களுக்கு எளிதா எல்லா திட்டங்களும் நிறைவேறணும், எல்லா சான்றுகளும் கிடைக்க வேண்டும், அடிப்படை வசதிகள் முழுவதையும் நிறைவேற்ற வேண்டும். அடிப்படையில் மாவட்டத்தை பிரிச்சு கொடுத்தோம். ஒரு மாவட்டத்தை இந்த ஆட்சியாளர்களால் பிரிக்க முடிஞ்சுதா? கொடுக்க முடிஞ்சுதா? ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டாட முடிஞ்சுதா? நான் முதலமைச்சர் இருக்கும் போது ஒரே வருஷத்துல பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அம்மா இருக்கும்போது ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை கிட்டத்தட்ட பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.